இந்த பூமி ஒரு செகண்ட் சுத்துற நின்றுச்சுன்னா எந்த பிரச்சனையுமே இல்ல. ஏன்னு சொல்லு?
ஏன்?
ஏன்னா நீ தான் நல்லா உருட்டுவியே, போய் உருட்டு போ. எப்படி என் டைமிங்?
ஏய், என்ன ஓவரா பேசிட்டே இருக்க? ஒரு மரியாதைக்கு உன்னை உட்கார வச்சு பேசிட்டு இருந்தா உஷ்டமாயிருக்கு பேசுவியா? எழுந்துடா முதல்ல.
என்னப்பா பண்றது? உனக்கு என்ன? பிரேக்கப்க்கு அப்புறம் நல்ல ஒரு பெரிய இடத்துல வாக்கப்பட்டு சந்தோஷமா தானே இருக்க? என்ன உன் புருஷன் மாசம் ஒரு 2 லட்சம் சம்பாதிப்பானா? ஆனா நான் அப்படி இல்லை. பிரேக்கப்க்கு அப்புறம் அதுலேருந்து வெளில வர முடியாமல் கஷ்டப்பட்டு, ஒன்றை மறக்க முடியாமல் டெய்லி குடிச்சுக்கிட்டு, அப்புறம் அதுலேருந்து வெளில வர முடியாமல் கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டு, எது ரியாலிட்டின்னு தெரியறதுக்கே 6 மாதம் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறேனே தெரியாமல் நான் பாட்டுக்கு சுற்றிக்கிட்டு இருக்கேன். நம்ம 2 பேரோட பொசிஷன் பாரேன். நீ ஒரு பணக்கார வீட்டில் மருமக, நான் சாதாரண ஒரு டெலிவரி பாய். உனக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி வரதுக்கு உனக்காக ஒரு 10 பேர் இருக்க மாட்டாங்க. ஆனால் எனக்கு அப்படி இல்லை, ஒருத்தன் வரமாட்டான். ஏதோ 1-2 ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறனால பொழைச்சிக்கிட்டு இருக்கேன். பசங்க லைஃப் ஒன்றும் அவ்வளோ ஈஸி இல்லைம்மா, ரொம்ப கஷ்டம்.
முடிஞ்சா? இல்ல பேசுறதுக்கு இன்னும் வேற ஏதாச்சும் இருக்கா? உனக்கு என் லைஃப பார்த்தா அவ்வளவு ஈஸியாவும் ஜாலியாவும் இருக்குல்ல? அடிமையா வாழ்றதுன்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? ஒருத்தர் சொல்றத கேட்டுக்கிட்டோ கெஞ்சிக்கிட்டோ இருக்கிற வழி தெரியுமா உனக்கு? என்னை மறக்கிறதுக்கு நீ என்ன பண்ணிருப்ப? குடிச்சிருப்ப, உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட என்னை பத்தி தப்பு தப்பா பேசியிருப்ப, ஏன் இன்னொரு பொண்ணு கூட கூட நீ ஊர் சுத்திருப்ப. ஆனா நான் உன்னை மறக்கிறதுக்கு என்ன பண்ணிருப்பேன்னு நினைக்கிற? 4 செவத்துக்குள்ள அழுறதை விட வேற வழி இல்லை எனக்கு. உங்க அப்பா அம்மா உன்னை என்னைக்காச்சும் மென்டல் டார்ச்சர் பண்ணிருப்பாங்களா? இல்ல எமோஷனல் பிளாக்மெயில் தான் பண்ணிருப்பாங்களா? பொண்ணுங்க லைஃப் ஒன்னும் அவ்வளவு ஈஸி கிடையாது. ரொம்ப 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 கஷ்டம், கஷ்டம் தெரியுமா?
ஏய் ஏய், என்னடி ஆச்சு?
மூச்சு விட முடியல.
தண்ணி எதுவும் வேணுமா?
இது வேற பிரச்சனை.
ஐயோ, ஏ செத்துக்கிட்டு போயிடாதடி. நானே இப்போதான் ரொம்ப நாள் கழிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துகிட்டு இருக்கேன்.
எனக்கு எனக்கு ஆஸ்துமா இருக்கு.
அப்படின்னா
இன்ஹேலர் மேல இருக்கு.
உள்ள உள்ள இருக்கா? இரு இரு எடுத்துட்டு வரேன். ஐயோ, இத்தான் பெரிய வீட்டுல இவளோட மருந்தை நான் எங்கன்னு தேடுவேன். ஐயோ, எல்லாத்தையும் பெட்ல தான் ஒளிச்சு வைப்பா. எங்க இருக்கும்? ஏ டே துபாய் மாப்பிள்ள, நீ இருந்து பண்ண வேண்டியதெல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கேன்டா. இந்தா இருக்கு. இதான் இருக்கணும். இதா வந்துட்டேன். ஏ செத்ராதிரி, இதானே இதானே. இந்தா இழு, நல்லா இழு இழு. ஐயோ ஐயோ, நல்லா கேப் விடாம டைலாக் பேச வேண்டியது. இப்ப மூச்சோட கஷ்டப்படுறா பாரு.
அப்பா,
எனக்கும் என் குழந்தைக்கும் ஏதாவது ஆயிருந்தா என் குழந்தை சாவுக்கும் என் சாவுக்கும் நீதான் காரணமாயிருப்ப.
ஏய், நான் என்னடி பண்ண?
நீதான் ஏதேதோ பேசி என்னை எமோஷனலா பேச வச்சுட்ட.
போதும்மா தாயே, போதும். இதுக்கு மேல தாங்காது, நான் கிளம்புறேன். குழந்தை பிறந்தா சொல்லி அனுப்பு, வந்து பார்த்துட்டு போறேன்.
அஜய்,
விட மாட்டா போலயே.
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா?
என்ன சொல்லி தொலை.
டெய்லியும் 12:30க்கு நான் ஒரு டேப்லெட் போடணும். அதை மட்டும் எடுத்து கொடுத்துட்டு போறியா?
இவளை லவ் பண்ணி பிரேக்கப் பண்ண பாவத்துக்கு இன்னும் என்னெல்லாம் பண்ண சொல்ல போறாளோ, பண்ணி தொலைறேன்.